صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله، على ياسين حبيب الله، على ياسين حبيب الله.
في أي طور فلا أبالي. الله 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 الله. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. اللهم صل وسلم على رسولك سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا حبيب الله. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, ஞான வழி தோழர்களே, இன்று Jummah பிரசங்கம் ஹுத்பா பிரசங்கம் நிகழ்த்திய மௌலவி ஜெயிலானி அவர்கள் நமதூரை சேர்ந்தவர்தான். நமது ஜாமியா ஜாமியாவிலே ஓதி மௌலவி பட்டம் பெற்றவர். காத்தான்குடி பத்தொன்பதாம் வட்டத்தில் பிறந்து அங்கேயே வளர்ந்து நம்மிடம் ஓதி கண்டியிலே திருமணம் செய்து தற்போது கண்டியிலே வாழ்ந்து வருகின்றார். இலங்கையின் எல்லா பாகங்களுக்கும் சென்று மார்க்க பிரசா பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நாம் பேசி வருகின்ற தௌஹீத் ஞானத்தை, சூஃபிச ஞானத்தை மக்கள் மத்தியிலே விளக்கமாக சொல்லி வரக்கூடிய மௌலவிமார்களில் இவரும் ஒருவர்.
ஆனால் இவர் ஓதக்கூடிய காலத்திலே இவர் ஓதி முடிப்பாரா என்ற சந்தேகம் ஓதி கொடுத்த எங்களுக்கு இருந்தது. காரணம், அவர் மிகவும் வறுமைப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய தாயார் அப்பம் இடியப்பம் சுட்டு கொடுப்பார்கள். அதை இவர் சுபகுத்தொழுது முடித்தவுடன் எடுத்துச் சென்று காத்தான்குடியில் மட்டக்களப்பில் உள்ள கடைகள் ஹோட்டல்களுக்கு கொடுப்பார். அந்த வேலையை முடித்து விட்டுத்தான் நமது ஜாமியாவுக்கு ஓதுவதற்கு வருவார். அப்படி ஓதினவர் தான் இவர். இன்று இவருடைய பிரசங்கத்தை கேட்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த இலங்கை நாட்டின் எல்லா பாகங்களுக்கும் சென்று நாம் சொல்லி வருகின்ற கருத்தை அவர் சொல்லி வருவது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் என்பதற்காக இதை நான் சொன்னேன். இன்று உலக நாடுகள் முழுவதிலும் வஹாபிசம் தலை விரித்து பேயாட்டம் ஆடுகிறது. இந்த உலக நாடுகளிலேயே ஆக கூடுதலான வஹாபிச பேய்களும் பசாதிகளும் இந்த காத்தான்குடியில் தான் இருக்கின்றன. எந்த அளவுக்கு இந்த வஹாபிசம் போகிறது என்று பாருங்கள். நாங்கள் ஆரம்ப காலத்திலேயே சில விஷயங்களை முன்னெச்சரிக்கையாக சொல்லி இருக்கிறோம். பத்து வருடங்கள் இருபது வருடங்களுக்கு முன்னாலே சொல்லி இருக்கிறோம். நாங்கள் சொன்னது ஒவ்வொன்றாக இப்போது ரெக்கார்டாகி வருவதை பார்க்கின்றோம், வெளியாகி வருவதை காணுகின்றோம். அப்படியான காலம் எந்த அளவுக்கு போயிட்டு இந்த அளவுக்கு இதை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. ஈமானை குஃபுர் என்றும் குஃபுரை ஈமான் என்றும் மாற்றி தலைகீழாக புரட்டி சொல்லக்கூடிய ஒரு காலமாக போய்விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பின்னொரு காலம் வரும், அந்த காலத்தில் மார்க்கத்தின் படி நடப்பது கையில் நெருப்பு தணலை வைத்துக் கொண்டிருப்பது போலாகும் என்று சொன்னார்கள். என்றால் நல்ல மனிதர்கள் இருப்பார்கள் தானே, அவங்களுக்கு தாங்க முடியாம போயிடும் நடக்கிற அட்டகாசங்கள் அநியாயங்களை பார்க்கும் போது மார்க்கத்துக்கு முரணான கருத்துக்களை சொல்லி மக்களை வழிகேட்டில் தள்ளப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கும் போது அவர்களுக்கு கையில நெருப்புத்தணலை வைத்துக் கொண்டிருக்கிறது போல் இருக்குமாம் என்று எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அந்த காலகட்டத்திலே தான் நாங்கள் இருக்கிறோம். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
எங்களுடைய மூத்த உலமாக்கள், சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த உலமாக்கள் இந்த ஊரிலே என்னென்ன செய்தார்களோ அதையெல்லாம் நாங்கள் தாராளமாக செய்யலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுல எதுவும் ஹராமானதும் ஒன்றுமில்லை, பித்அத்தானதும் ஒன்றுமில்லை, ஷிர்கானதும் ஒன்றுமில்லை. எல்லா உலமாக்களும் இந்த காத்தான்குடியில மௌலிது ஓதினார்கள் தானே, உங்களுக்கு தெரியாதா? புகாரி கந்தூரி வந்தா எப்படி இருக்கும்? எல்லா உலமாக்களும் ஒன்று சேர்ந்து மௌலிது ஓதுவார்கள். அந்த நேரத்தில் இப்ப நம்மட மார்க்க பிரச்சனை ஒன்றும் இருக்கல, அதனால பாகுபாடு கிடையாது, வேறுபாடு கிடையாது. எல்லா உலமாக்களும் வந்திருந்து ஓதுவாங்க. அப்ப அந்த உலமாக்கள் எல்லாம் என்ன பேயர்களா, மடையர்களா, கிதாபு ஓதாதாக்களா, மார்க்கம் தெரியாதவர்களா? எவ்வளவு பேர் இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், முகமது இப்ராஹிம் ஆலிம் சாஹிப் என்று ஒருவர் இருந்தார், நம்ம ஏரியாவில் இருந்தவர் தான். அவருக்கு ஒரு பட்டம் சொல்வார்கள், அதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவருடைய பெயர் முகமது இப்ராஹிம் ஆலிம் சாஹிப். இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேரில் கிதாப் எழுதியிருக்கிறாங்க, மௌலிது கிதாப் எழுதியிருக்கிறாங்க. இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேரில் மௌலிது கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதை இன்றைக்கு நாங்கள் ஓதி வருகிறோம். மௌலிது கிதாப் எழுதுற என்ன சும்மா காரியம் நீங்க நினைக்க வேணாது, ரொம்ப கஷ்டம், மிகவும் சிரமமானம். அப்படியான ஒரு ஆள் முகமது இப்ராஹிம் ஆலிம் சாஹிபு இந்த காத்தான்குடியில இருந்தாங்க. எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, இதோ உறங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தகப்பனார், நாங்கள் பிறந்த வீட்டு அதை திருப்பி கட்டுவதற்காக கல் வைக்கணும், அடிக்கல் வைக்கணும், அடிக்கல் நாட்ட வேணும். பாப்பா சொன்னாங்க, முகமது இப்ராஹிம் ஆலிம் சாஹிப் வீட்டடிப்பாரு, அவரை போய் கூட்டிட்டு வா என்று என்னிடத்திலே சொன்னார்கள். நான் போனேன், இருந்தாரு, சுபோதம் இருந்தாரு. வீட்டுக்கு கல் வைக்கணுமா, பாப்பா கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொன்னேன். நேற்றாவது சொல்லியிருக்கப்படாதா என்று ஒரு கேள்வி கேட்டார். அவ்வளவுதான். உடனே தொப்பியை போட்டு விட்டு அப்படியே வந்து பாப்பாவோட சேர்ந்து அவர் கல் வைத்தார். என்னுடைய தகப்பனார் இன்னொருவரை கண்டு கொண்டு கல் வைப்பதாயிருந்தால் அவர் எவ்வளவு பெரிய மனிதனாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள்.
ஆனா அவர் ஆரம்ப காலத்துல எதிர்ப்பா இருந்தால்தான் நாம பேசி வருகின்ற இந்த இல்முக்கு ஆரம்ப காலத்தில் எதிர்ப்பாக இருந்தவர். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அறிவுகளை கொடுத்து நேர் வழி காட்டிய காரணத்தினால அவர் இதை சரி காணக்கூடிய நிலைக்கு பிறகு வந்து விட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனின் பல இடங்களிலே தன்னை பற்றி சொல்கிறான், தெளிவாகவும் சொல்கிறான், சூசகமாகவும் சொல்கிறான். சூசகமாக சொல்றான் தெளிவில்லாம வேறொரு பாணியில ஒரு விஷயத்தை சொல்றது சூசகமாக சொல்லுதல் என்று சொல்லப்படும். உதாரணமாக நான் சொன்னா விளங்கும் உங்களுக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், வஃபீ அம்புசிக்கும் அபலா துப்சிரூன். அரபு தெரிஞ்ச ஆக்களா இருந்தா நீங்க சும்மா தேன் எடுத்து வாயில வச்ச மாதிரிதான் ருசிக்கும் இந்த ஆயத்து. அவ்வளவு ருசியான ஆயத்து, ஆத்மீக கருத்தை தரக்கூடிய ருசியை தரக்கூடிய ஆயத்து. பாருங்க, வஃபீ அம்புசிக்கும் உங்களிலே, நல்லா கவனிச்சிங்க, அரபு தெரிஞ்சாங்களுக்கு நல்லா விளங்கும் இது. வஃபீ அம்புசிக்கும் உங்களிலே, அபலா துப்சிரூன் நீங்கள் பார்க்க வேண்டாமா என்னத்தை அறிந்த அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. இந்த கருத்தை தானே தான் எல்லாமாயும் இருக்கின்றேன் என்ற இந்த உண்மையான தத்துவத்தை எந்த பாணியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் பாருங்கள். இது தப்சீர் இருக்க, குர்ஆனுக்கு விரிவுரை இருக்க, இந்த விரிவுரை ரெண்டு சாரார் எழுதியிருக்காங்க. ஒன்று கடலின் மேல் நீச்சல் அடிக்கக்கூடிய போன்றவர்களும், இன்னொரு சாரார் கடலின் அடியிலே கூலியோடக்கூடியவர்கள் போன்றவர்களும். ரெண்டு சாரார் விளக்கம் எழுதியிருக்கிறாங்க குர்ஆனுக்கு. வெளியில நீச்சல் அடிப்பாங்களே, வெளி நீச்சல் அடிப்பாங்களே, அவங்களோட கருத்து என்ன என்றா, உங்களிலே நீங்கள் பார்க்க வேண்டாமா அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதுக்கு விளக்கம் இல்லை, கருத்து ஒன்றும் கிடையாது. உள் நீச்சல் அடிக்கக்கூடியவர்கள், உள் நீச்சல் அடிக்கிறவங்களுக்கு தான் கடலின் அடியில என்ன கிடக்குங்கிறது தெரியும். வெளி நீச்சல் அடிக்கிறவர்களுக்கு கடலின் அடியிலே என்னென்ன முத்துக்கள், மரகதங்கள், மாணிக்கங்கள் இருக்குங்கிறது தெரியாதே. அதே போல இந்த திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பாத்தினுடைய உலமாக்கள், உள் நீச்சல் அடிக்கக்கூடியவர்கள், இதுக்கு சொல்லக்கூடிய கருத்து, நீயும் அவனாக இருப்பதை நீ பார்க்க வேண்டாமா?
நீயும் அவனாக அல்லாஹ்வாக இருப்பதை நீ பார்க்க வேண்டாமா? அது எப்படி வரும்? கொஞ்சம் தமிழ் படிச்சாக்கள் கொஞ்சம் கவனிங்க. இந்த அரபுல இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இப்ப தமிழ் படிச்சாக்கள் கொஞ்சம் கவனிங்க. செய்யப்படுபொருள் என்று ஒன்று இருக்கிறது. நீ சாப்பிட்டாயா என்று சொல்லிட்டு நான் கேட்க, ஹல் அகல்த, நீ சாப்பிட்டாயா என்று கேட்க, எதை என்றது நான் சொல்லல. இட்லியை சாப்பிட்டாயா, இடியப்பத்தை சாப்பிட்டாயா, ரொட்டியை சாப்பிட்டாயா, சப்பாத்தியை சாப்பிட்டாயா என்று சொல்லலாம். நீ சாப்பிட்டாயா என்று மட்டும்தான் நான் கேட்கிறேன். அங்க செய்யப்படுபொருள் கூறப்படவில்லை. ரொட்டி, இட்லி, சப்பாத்தி என்கிறதான் செயல்படுபொருள். அது எப்படி சொல்லணும்? ஹல் அகல்த இட்லி, ஹல் அகல்தல் ஹுபுச, ஹல் அகல்த ஷாரியா என்று கேட்கணும். செய்யப்படு பொருள் கூறப்படாம நான் கேட்கேன் சாப்பிட்டியா என்று கேட்கேன். அதே போல நான் கேட்கேன், வேலையை முடித்து விட்டியா, முடித்து விட்டியா என்று கேட்கேன். என்னத்தை முடித்து விட்டியா என்று நான் கேட்கேன். வேலையை முடித்து விட்டியா என்று கேட்கணும். அதை செய்யப்படும் பொருளை கூறாம நான் கேட்கிறேன். இது ஒரு சூசகமான அமைப்பில கேட்கக்கூடிய பாணி. அல்லாஹ் அதே பாணியிலே கேட்கிறான். வஃபி அம்புசிக்கும் அபலா துப்சிரூன், உங்களிலே நீங்கள் பார்க்க வேண்டாமா என்று கேட்கிறான். அபலா துபுசிரூன், துபுசிரூன் என்ற சொல்லுக்கு அரபு மொழி இலக்கணத்திலே ஒரு செய்யப்படு பொருள் வேண்டும், பின்னால ஒன்று வரும். மஃஊல் என்று அதை சொல்லுவாங்க அரபுல. அது வரலையே இங்க. என்னத்தை பார்க்க வேண்டாமா? ஒன்னிலே எதை நீ பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்லல எதை இத என்று சொல்லு. நீ பார்க்க வேண்டாமான்னு தான் கேட்கான். அப்ப என்ன அர்த்தம்? உன்னை நீ சரியாக பார்த்தால் நீயும் அவன்தான், அவனேதான் உன்னாக வெளியாகி இருக்கிறான் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம் என்று வரும் கருத்து. அப்ப எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூச்சகமா சொல்றான் தெரியுமா? இந்த இல்மு சாதாரண இல்மு அல்ல. அந்த காலத்துல மறைத்து ஒழித்து பேசப்பட்ட ஞானம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அல்லது நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த காலத்துல சில பெண்கள், வயது போன பெண்கள் இருப்பார்கள், கிழவி மாறி பெண்கள் தான் கிழவி மாறி இருப்பாங்க. இந்த குமரி பிள்ளைகள் கல்யாணம் முடிக்கக்கூடிய வயசில் உள்ளது, சில புதுசா கல்யாணம் முடிச்சது, இப்படியான பெண் பிள்ளைகள் பின்னேரம் பின்னேரம் மகரிபுக்கு பிறகு அந்த கிளை மனுஷிட்ட போவாங்க. போய் பாடம் கேட்பார்கள். அந்த மனுஷி அந்த பாடம் சொல்லி கொடுப்பான். ரகசியமா இது வெளியில சொல்லப்படாது என்று அல்லாவை பற்றிய சில விளக்கங்களை அந்த மனுஷி அந்த கிழவி சொல்லி கொடுப்பான். அதை இவர்கள் பாடமாக்கிக் கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள். அப்படியான ஒரு காலம் இருந்தது. இன்று அந்த நடைமுறை இல்லை. ஆனால் நாங்கள் இதை பகிரங்கமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பேசுவாக்கள் சில ஆக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இது சரிதான், உண்மைதான், ஆனா பகிரங்கமாக பேசப்படாது, ரகசியமா தான் இது சொல்லணும் என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே கருத்தை பகிரங்கமாக சொன்னார்களா, ரகசியமாக சொன்னார்களா? பகிரங்கமாக சொன்னார்கள். எப்படி சொன்னாங்க? ஒன்றை சொல்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர ஒன்றுமே இல்லை. பகிரங்கமாக தான் சொன்னாங்க. யாரையாவது ஒரு சஹாபியை கூப்பிட்டு காதுக்குள்ள அல்லாஹ்வை தவிர ஒன்றுமில்தான், ரகசியமா வச்சுக்கான், இதை ஒத்துட்டையும் சொல்லிடாதே அப்படியா சொன்னார்கள்? பகிரங்கமாக சொன்னார்கள். இன்னொரு இடத்துல சொன்னாங்க, திருமதியில் ஹதீஸ் வருது, லவ் அன்னக்கும் தல்லைத்தும் பிஹப்லின் இலல் அர்தி சுஃப்லா லஹபத அலல்லாஹ் ஹுவல் அவ்வல் வல் ஆகிர் வல்லாஹிரு வல் பாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம் என்று சொன்னாங்க. என்ன? லவ் அன்னக்கும் தல்லைத்தும், நீங்கள் ஒரு கயிற்றை எடுங்கள். லவ் அன்னக்கும் தல்லைத்தும் பிஹப்லின், ஒரு கயிற்றை எடுங்கள். ஒரு கவரம் நாம் எடுப்போமே, ஒரு கவரம் எடுப்போம், சின்ன ரெண்டு முழத்துக்கு ஒரு கவரம் எடுப்போம். லவ் அன்னக்கும் தல்லைத்தும் பிஹப்லின் இலல் அர்தி சுஃப்லா, அந்த கயிற்றுல தொங்கலை நீங்க புடிச்சுக்கிட்டு அடுத்த தொங்கலை பூமியை நோக்கி நீங்கள் தொங்க விட்டால் அந்த கயிறு எங்க விழும்? எங்கடா விழணும்? பூமிதானே விழணும். நாம கையில ஒரு கயிற்றை எடுத்து தொங்க விட்டோம், அந்த கயிறு மத்த தொங்கல் எங்க விழணும்? பூமி தானே விழணும். ஒரு மாப்பிள்ளை பார்த்து விட்டா மாப்பிள்ளை விழணும், பாயை பார்த்து தொங்க விட்டா பாயில விழணும், ஒரு கண்ணாடியை பார்த்து தொங்க விட்டா கண்ணாடி மேசையில விழணும், ஒரு ஆளுக்கு மேல பிடிச்சு தொங்க விட்டா ஆள்ற தலையில விழணும். அப்படித்தானே விழணும். அதான் முறை.
ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க? நீங்கள் கையில் ஒரு கயிற்றை எடுத்து பூமியை நோக்கி தொங்க விட்டால் அது அல்லாஹ்வில் விழும். இந்த பொய்யாது கிதாபுல வரக்கூடிய செய்தி அல்லவா? திரும்பியில வரக்கூடிய ஹதீஸ் அல்லவா? இதை பொய் என்று சொல்லலாமா? உனக்கு விளங்காட்டி விளங்கலே என்று சொல்லும். விளங்கினவர்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தை எடுத்துக்கொள். தனக்கு விளங்கல்லேண்டா இல்ல விள, தனக்கிட்ட இருக்கிற கிதாபுல இல்லையண்டா ஒரு கிதாபுலையும் இல்லை. உலகத்துல எத்தனை கிதாபு இருக்கு? கோடிக்கணக்கான கிதாபு இருக்கு. எனக்கிட்ட இருக்குமோ ஒரு இருபத்தஞ்சு கிதாபு, அல்ல ஒரு ஆயிரம் கிதாபு இருக்குன்னு வச்சுக்குவோமே. எனக்கிட்ட இருக்கிற கிதாபுல ஒன்றுலையுமே இல்லை என்றதுனால இல்லை என்ற முடிவுக்கு வரையலுமா? வரையலாது. ஒரு ஆசிரியர் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு ஐம்பது நூறு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகங்கள்ல பார்த்தாலும் ஒரு செய்தி இல்லை, இந்த செய்தியே இல்லை என்று அவர் சொல்லலாமா? உங்கள்கிட்ட இருக்கிற புத்தகத்துல இல்லை. உலகம் எல்லாம் புத்தகம் இருக்கே, எல்லாத்தையும் உங்களால் எடுத்து பார்க்க முடியுமா? இல்லை. அப்ப இந்த ஹதீஸுக்கு நீங்கள் ஒரு கயிற்றை எடுத்து பூமியை நோக்கி தொங்க விட்டால் அது பூமியில் விழும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை, அது பூமியில் தான் விழும். அது செல்ல தேவையில்லையே. ஒரு கயிற்றை எடுத்து பூமியை நோக்கி தொங்க விட்டா எங்க விழும்? அது பூமி தானே விழும். அது சொல்லியா வேணும்? தேவையில்லை. அப்ப லஹபத்த அலல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ். ஜாடையா சொல்லல, சைக்கினையா சொல்லல, நொடி போல சொல்லல, அல்லாஹ்வில் விழும் வந்தாங்க. லஹபத்த, அந்த ஹபத்தை என்ற சொல்லுக்கு சக்கத்தை விழும் அர்த்தம். அந்த சொல்லுல ஒரு லாம் வருகிறது, லஹபத்த. அந்த லாம் நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரும். அப்புறம் என்ன வழங்க வேணும்? நீங்கள் ஒரு கயிற்றை எடுத்து தொங்க விட்டால், பூமியை நோக்கி தொங்க விட்டால் அது நிச்சயமாக திட்டமாக அல்லாஹ்வில் விழும் என்ற கருத்து வரும். அல்லாஹ்வுடைய விழுகுது, பூமிதானே விழுகுது சகோதரர்களே. அப்ப பூமியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்று சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் வழங்கு. இது கருத்து இப்படித்தான். சில ஆட்கள் இப்படியும் சொல்ற, எப்படி தெரியுமா? அந்த விளங்காத குழப்பம். லஹபத்த அலல்லாண்டா லஹபத்த அலா குதுரத்தில்லா, அல்லாஹ்வுடைய சக்தியின் மீது அது விழும் என்று சொல்வாங்க. அல்லாஹ்வுல விழுகிறல்ல, அவனுடைய சக்தியில விழுகிற. இந்த பையன் தெரியான், இவனுக்கிட்ட சக்தி இருக்கு, இவனிலிருந்து அந்த சக்தி அப்படியே முறையா எடுத்து அங்க கொண்டு வைக்கலாமா வழியே?
பிரிக்கேலுமா? ஒருவன் இருக்கிற சக்தியை அவனை விட்டும் பிரிக்கேலுமா? பிரிக்கலாம். அப்படி என்றால் இவர் இருக்கணும். அவ்வளவு சக்தியை நாங்க எடுத்துக்கொண்டு எப்படி என்றானே எடுத்துக்கொண்டு அங்க படியில வச்சு போட்டா இவர் போறாங்க ஆள், சக்தி இல்லாத ஆள், சக்தியை பிரிக்க இயலாது. ஒன்றினுடைய தன்மையை அந்த ஒன்றை விட்டும் பிரிக்க முடியாது. அசிபத்து லா துபாரிக்குல் மௌசூப, இதுதான் பொது விதி, பொது சட்டம். இதுதான் கொச்சிக்காய், கொச்சிக்கா, இந்த கொச்சிக்காயில உரப்பிரிக்குதானே, அந்த உரப்பை நீங்க அப்படி எடுக்க இயலுமா? உங்களுக்கு யாருக்கும் எடுக்க இயலாம். உரப்பு கொச்சிக்காயை விட்டும் பிரிஞ்சிருக்காது. அதே போல அல்லாஹ்வுடைய குதுரத் சக்தி என்பது அவனை விட்டும் பிரிந்திருக்க வழியே கிடையாது. ஆகையினால அல்லாஹ்வில் விழும் என்றால் அல்லாஹ்வில் விழும், அவன் சக்தியில விழும், அவன் குதிரத்தில விழும், அவனுடைய சிருஷ்டியில விழும் என்ற கருத்து வைக்கிறதுக்கு இடமே இல்லை. அவ்வாறு கருத்து வைக்க கூடாது என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் பின்னால ஓதி காட்டுறாங்க. சும்ம கரஅ அன்-நபிய்யு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுவல் அவ்வல் வல் ஆகிர் வல் ஸாஹிர் வல் பாத்தின். நீங்க ஒரு கைத்தை எடுத்து தொங்க போட்டா அது அல்லாஹ்வில் விழும் என்று சொன்ன நாயகம் பின்னால ஓதி காட்டுறாங்க. என்ன என்று? முந்தினவனும் அவனே, பிந்தினவனும் அவனே, வெளியானவனும் அவனே, உள்ளானவனும் அவனே ஓதி காட்டுறாங்க. என்னத்துக்கு ஓதி காட்டணும்? அது ஓதி காட்ட வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்க ஒரு கைத்தை எடுத்து தொங்க விட்டால் அது அல்லாஹ்வில் விழும் என்று ஒன்று நின்றீங்களாம். இப்படி ஓதி காட்ட தேவையில்லை. ஏன் ஓதி காட்டினார்கள் என்றால், வெளியாகி இருப்பவனும் அவன்தான், பூமியாக வெளியாகி இருப்பவனும் அவன்தான் என்ற கருத்தை காட்டுவதற்காகத்தான் ஓதி காட்டினார்களே தவிர வேறு எதற்காகவும் ஓதவில்லை. பின்னொரு காலத்தில் மடையர்கள் கூட்டம் ஒன்று வரும், அவன் இப்படி சொல்லுவான், அல்லாஹ்வில் விழும் என்றான் அல்லாஹ்வில் விழுறல்ல, அவனுடைய படைப்பில விழும், அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. என்ன ரசூலுல்லாஹ்வுக்கு இவர் அரபு படிச்சு கொடுக்க போறாரா? ரசூலுல்லாஹ்வுக்கு மொழி இலக்கணம் படிச்சு கொடுக்க போறாங்களா? இவங்க வந்திருக்கிறத வந்திருக்கிற மாதிரி சொல்லி போட்டு போறானே, என்ன உனக்கு தெரியாங்கிறதுனால அப்படி ஒன்று இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப எனக்கு தெரியா, எத்தனை விஷயம் எனக்கு தெரியாது, அதனால அப்படி ஒன்றும் கிடையாது என்று நான் சொல்லலாமா? சொல்ல முடியாது. எனக்கு ஆயிரம் கிதாப் இருந்தாலும் உலகத்தில் கோடிக்கணக்கான கிதாபுகள் இருக்கின்றன, அவற்றில் ஒன்றிலாவது அது இருக்கக்கூடும். என்னிடமில் உள்ள கிதாபுகள் இல்லாதனால அப்படி ஒரு செய்தியே இல்லை என்று நாங்கள் என்ன செய்யக்கூடாது, முடிவுக்கு வரக்கூடாது. ஆகையினால் அன்புள்ள சகோதரர்களே, ஒஃபி அம்புசிக்கும் அபலா துப்சிரூன், உங்களிலே நீங்கள் பார்க்க வேண்டாமா? என்னத்தை பார்க்க வேண்டாமா? இப்படி பார்த்தா நெஞ்சு தெரியும்.
இப்படி பார்த்தா கை தெரியும், குனிஞ்சு பார்த்தா கால் தெரியும், இப்படி ஒண்ணும் தெரியும் தானே. அதை சொல்ல வேணும், சொல்ல வேண்டிய ஒரு கதையா இது. ஒன்னிலே நீ பார்க்க வேண்டாமா என்றா என்னத்தை சொல்ற? கையை பார்க்க வேண்டாமா, காலை பார்க்க வேண்டாமாண்டா என்னத்தை பார்க்கிற? ஏன் பார்க்கணும் கையையும் காலையும்? அப்படி என்ன அர்த்தம்? அதுக்கு மப்போல் இல்லை, செய்யப்படும் பொருள் இல்லை. அம்புசிக்கும் அபலா துபசிரோன ரப்பகும், அதான் மப்பூல், அதான் செய்யப்படும் பொருள். உங்களுடைய ரப்பை உங்களிலே நீங்கள் பார்க்க வேண்டாமா? பாருங்க, ரப்பு தெரிவான். அதே மாதிரி நாங்க இன்றைக்கு சோத்தை சோத்தா சோறா பார்க்கோம், கறிய கறியா பார்க்கோம், மனுஷனை மனுஷனாக பார்க்கோம். இதனால நாங்க தடுமாற்றத்தில கிடக்கம், வஹ்முல கிடக்கம், பேதமையில கிடக்கம். எதை போல பேதமை? மாடு ஆடு பன்றியினுடைய பேதமை. வயல் இருக்கிறவா, வயல்ல ஒரு பொம்மையை செடி கட்டி துணியால செடி கட்டி இப்படி வச்சு இப்படி வச்சிருக்கான். ஏன் வச்சிருக்கான்? மனுஷன் வரப்படாண்டா வச்சிருக்கான். மனுஷன் பார்த்த உடனே அவனுக்கு விளங்கிடும், இது சும்மா இதுன்னு விட்டு விளங்கிடும், அவன் போவான் உள்ளுக்கு. ஆடு மாடு கண்டிச்சண்டா, பன்றி கண்டா, ஒரு மனுஷன் நிக்கான் துவக்கம் வச்சுட்டு இருக்கா போல இருக்கேன்னு அது போகாது. அப்ப இதை கண்டு ஏமாறி போகாம இருக்கானே அவனை போல நாங்க இருக்க முடியும். இந்த சிருஷ்டிகளை எல்லாம் சிருஷ்டிகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோமே, இதனால நாங்க என்ன செய்யறோம்? கூடு கூடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால அந்த பொம்மைய பொம்மை என்று பார்க்கணுமே தவிர உண்மையான மனிதர்கள் நாங்கள் பார்க்க கூடாது. மாடு ஆடு பார்க்குது, அதுக்கு புத்தி இல்லை, அது அப்படி பார்க்குது. நாங்க புத்தி உள்ளாக்கள், அல்லாஹ் எங்களை புத்தியோட படைச்சிருக்கான், சரியாக நாங்கள் பார்க்க வேணும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் நேரம் பேச நேரம் இல்லை, வாய்ப்பில்லை. ஆகையினால நாங்க இந்த ஆத்மீக வழியில கொஞ்சம் கொஞ்சம் நடக்கணும், இல்லாட்டி பிரயோஜனம் இல்லை. மவுத்தாகுவீங்க, நானும் மவுத்தாகுவன். கண்ணை மூடினா இடிக்கவனெல்லாம் கத்துவான், குளறுவான், எல்லாரும் சந்துக்குள்ள வச்சு கொண்டு போய் அடக்கி போட்டு வருவான். வேணுமெண்டா கொஞ்ச நாளைக்கு அவர் இல்லை இவர் இல்லைன்னு ஒரு மாறுக ஒரு கதையும் இல்லை. அப்படித்தானே போகுது இந்த உலகம். ஆகையினால் அப்படி இருக்கப்பட நாங்க எங்களுடைய ரூஹு எங்களை விட்டும் பிரிவதற்கிடையில் அந்த ரூஹு எது, எங்கே இருக்கிறது, எங்கிருந்து வந்தது என்கிற விவரங்களை அறியும் போதோ ஒரு இன்பம் ஒன்று கிடைக்கும் சகோதரர்களே. அது நாம மனைவியோடு உடல் உறவு கொண்டு கிடைக்கின்ற இன்பத்தை விட எத்தனையோ கோடி மடங்கு பெரிய இன்பம்.
அது எப்படி இருக்கும்? அப்ப அதுதான் நம்ம விரும்பணும் நாங்க. இது சிற்றின்பம் தான் இதை சொல்றோம். சிற்றின்பம் என்றா சின்ன இன்பம்ங்கிற இதை. அப்ப இது சின்ன இன்பம் தான். பேரின்பம் என்றா பெரிய இன்பம். எது வேணும் எங்களுக்கு? பெரிய இன்பம் தான் வேணும். அதுல பனாவாகி கிடக்கணும். அதற்கு நாங்கள் முயற்சிக்க வேணும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி.